லைவ் போடலான்னு போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். படிப்பை பற்றி சொல்லலான் இருக்கேன். அதாவது இதெல்லாம் நடந்தது, ஓகேவா? ஒரு ஒரு அப்போல்லாம் வந்து நிறையா பிள்ளைங்க இருக்குங்க, பெரிய பெரிய குடும்பங்கள் தான் இருக்கும். ஆனால் ஒரு குடும்பத்தில் இருக்க அக்கா என்ன பண்ணாங்க, இன்னொரு குடும்பத்தில் இருக்க அக்கா என்ன பண்ணாங்க, அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன், பாருங்கள். அக்கா வசதியாக இருந்தால் தங்கச்சிகளை வந்து நல்லா படிக்க வைக்கணும். அப்போ தான் நாளைக்கு நீங்கள் கஷ்டப்படுறப்ப அவங்க வந்து உதவியாக இருப்பாங்க. அப்படி தான் ஒரு ஒரு பிள்ளையோட லைஃப் இருந்தது. அதாவது அவங்க அக்கா வசதியாக இருந்தால், தங்கச்சி வீட்டில் அம்மா வீட்டில் கொஞ்சம் கஷ்டம். அப்போ வந்து அவளால் படிக்க முடியல. அக்கா என்ன பண்ணிட்டா, நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு வேறு ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டா. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவளும் ஒரு மாதம் வெயிட் பண்ணா, நம்மளை ஸ்கூலில் சேர்த்துருவாங்க சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அக்கா வசதியாக இருக்கா அப்படின்ட்டு அந்த பிள்ளை வெயிட் பண்ணிகிட்ருக்கப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஸ்கூலில் போய் சேர்க்கல. ஆனால் அட்மிஷன் மட்டும் போட்டாங்க. ஒரு மாதம் கழித்து அவங்க வீட்டுக்காரர் வந்து வெளியூருக்கு டியூட்டி போட்டிருந்தாங்க. அவர் வந்துட்டார். டியூட்டி முடிஞ்சு வந்துட்டு, நாளைக்கு ரெடியாக இருப்பா, உன்னை நான் ஸ்கூலில் போய் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே அந்த பொண்ணு நம்ம ஸ்கூலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்தாள். ரெடியாக இருப்பான்னு நினைக்கிறப்ப அன்றைக்கி வந்து தூங்கிட்டு இருக்கப்ப பேசுகிற சத்தம் கேட்டுச்சு. அப்போ அந்த புள்ள முழிச்சு, இது என்னடா நம்மளை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு கேட்டா. அப்போல்லாம் வந்து பெரிய பெரிய வீட்டிலலாம் குடியிருக்க மாட்டாங்க. ஒரு ரூமு ஒரு அடுப்படி அப்படி தான். ரூமில் பேசினா அடுப்படியில் கேட்கும். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த பிள்ளைய கொண்டு போய் நாளைக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டுறணும். ஃபீஸெல்லாம் அப்போல்லாம் கம்மி தான், இருந்தாலும் அது கூட அந்த குடும்பத்தில் வசதி இல்லை, ஓகேவா? அப்போ அப்படி சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அக்கா சொல்கிறா, தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாதீங்க, அவளை படிக்க வச்சா அவங்க அம்மா அப்பாவை பார்ப்பா, அவள் புருஷன் பிள்ளையை பார்ப்பா, நம்மளையா பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டா. சொல்லவுமே அந்த பிள்ளை காதில் விழுந்துருச்சு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தா. இவங்களை நம்பி படிக்கணுன்ட்டு வந்தோமே, இப்படி நம்மளை வந்து இப்படி அக்காவே, கூட பிறந்த அக்காவே இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த பொண்ணு வந்து வருத்தப்பட்டா. அடுத்த நாள் ஸ்கூல் கூப்பிட்டப்ப, இல்லை நான் வரல அப்படின்ட்டா. அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்து ஊர், புரியுதுங்களா? ஒரு லெட்ரு போட்டாலும் இன்றைக்கி லெட்ரு போட்டால் நாளைக்கு தான் அவங்க அம்மா வர முடியும். அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க, நீ வந்து ஏதாச்சும் ஒன்றுனா எனக்கு அம்மாவுக்கு லெட்ரு போடுப்பா, அடுத்த நாள் வந்து உன்னை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்க. அவள் என்ன பண்ணிட்டா, பக்கத்து வீட்டில் ஒரு பென்சில் வாங்கி, அவங்ககிட்ட பேனா இல்லை, பென்சில் வாங்கி ஒரு கார்டு, போஸ்ட் கார்டு தான் அப்போல்லாம். அந்த போஸ்ட் கார்டில் அம்மா உடனே வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ரு அம்மாவுக்கு அனுப்பிச்சி விட்டா.
வணக்கம் மக்களே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டா, லெட்டர் எழுதி போட்டோன்னா அடுத்த நாளே அம்மா வந்துட்டாங்க. ஆசை ஆசையாக கனவோடு இருந்த அவளோட வாழ்க்கைக்கு அவங்க அக்கா தான் முற்றுப்புள்ளி வச்சிட்டா. ஆனால் இன்னொரு குடும்பம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் ஃப்ரெண்டு தான். ஆனால் அந்த பிள்ளையோட அக்காவும் அம்மாவும் கட்டட வேலைக்கு, புரியுதுங்களா, சித்தாள் வேலை, அதுக்கு போய் அந்த பிள்ளைய படிக்க வச்சாங்க அவங்க அக்கா. நம்ம தங்கச்சி படித்தா நம்ம குடும்பம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே கேட்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நடந்த கதை, ஓகேவா? படிப்புக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அந்த குடும்பத்தில் அந்த அக்கா வந்து சித்தாள் வேலைக்கு போய் அந்த பிள்ளைய படிக்க வச்சாங்க. அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல ஒரு டீச்சராக இருக்குது, ஓகேவா? 11th 12த்துக்கு டீச்சராக இருக்குது. அந்தளவுக்கு அவங்க படிக்க வச்சு கொண்டு வந்தாங்க. இந்த குடும்பத்தில் அக்கா வந்து இப்படி சொன்னதுனால அந்த பிள்ளை படிப்பு வீணாயிடுச்சு. இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க அக்கா தங்கச்சியெல்லாம். இப்போ இந்த பிள்ளை படிப்பு கம்மியாக இருந்தாலும் சுதாரிப்பாக பொழைச்சி நல்லா இருக்கா, ஓகே. இப்போ ஹெல்ப் இருக்கிறாங்க. அக்கா தங்கச்சிட்டு வந்து எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் முதல்ல அந்த பிள்ளைய படிக்க வச்சுருந்தா இப்போ எவ்வளோ யூஸாக இருந்திருக்கும், ஓகேவா? அதனால் கல்வி ஒன்று தான் நமக்கு வந்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அந்த ஃப்ரெண்டு வந்து அவங்க அம்மா கட்டட வேலைக்கு போய் அந்த பிள்ளைய நல்ல கான்வெண்ட்டில் படிக்க வச்சு இப்போ அந்த பிள்ளை அவங்க குடும்பத்தையே நல்லபடியாக கொண்டு வந்துருச்சு. ஆனால் இந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பொறாமை, அக்கா தங்கச்சிக்குள்ளே நம்மளோட அவள் டாப்பாக வந்துடுவாளோ அப்படின்னு ஒரு பொறாமையில் வந்து படிக்க வைக்காமல் அவள் லைஃப் வந்து இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனால் தங்கச்சி நல்லா இருக்காங்க. குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் மக்களே. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும். ஆனால் புரியுதுங்களா? படிப்பு தான் நமக்கு முக்கியம். எது எப்படி போனாலும் சரி, சாப்பாட்டுக்கே இல்லைனாலும் சரி படிக்கணும். படிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த அன்னைக்கு அவங்க அக்கா வந்து படிக்க வச்சுருந்தானா இப்போ வந்து அவங்க எல்லாத்துக்கும் அவள் ஹெல்ப் பண்ணியிருப்பாள். இருந்தாலும் இப்பயும் அவள் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா அக்கா தங்கச்சிகளுக்கு. நம்ம நல்லா இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு அவங்க குடும்பத்துக்கு செய்யத்தான் செய்கிறா. ஆனால் அந்த கல்வி வந்து ஒரு மனிதனையும் உயர்த்தும், அவங்க குடும்பத்தையும் உயர்த்தும். ஓகேவா? நான் சொல்கிறது உண்மைனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.
சாப்பிட்டாச்சு. நல்லா இருக்கேன்பா, ரொம்ப நன்றி. ஆமாம், ஃபோன்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் தெரியாமல் தெரியாமல் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆமாம், அப்புறம் நான் கொஞ்ச நாளைக்கு வீடியோ போட மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து சில கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கேன். பாருங்கள், எப்படினாலும் கஷ்டப்பட்டாவது பிள்ளைகளை படிக்க வைங்க, வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கங்க. நம்ம அக்கா தங்கச்சி அவள் படித்தா அவள் குடும்பத்தை பார்ப்பான்லாம் நினைக்கக்கூடாது. அவள் படித்தால் உங்கள் குடும்பமும் முன்னேறும், புரியுதுங்களா? அதனால் ஆனால் அந்த அக்கா சொன்ன வார்த்தை, அவள் படித்தானா அவங்க புருஷன் பிள்ளைய காப்பாற்றுவா, இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா பாப்பா நம்மளே பார்க்க போகிற, படிக்க வைக்காத அப்படின்னு புருஷனுக்கு அறிவுரை சொன்னதுனால அவளோட படிப்பு வந்து படிக்க முடியாமல் போயிடுச்சு. நல்லா படிக்கிற பொண்ணு. ஆனால் கட்டட வேலைக்கும் போய் ஒரு தாயும் அக்காவும் சேர்ந்து ஒரு பிள்ளைய படிக்க வச்சு இப்போ அவங்களுடைய குடும்பத்தையும் அந்த பிள்ளை உயர்த்தியிருக்கா, இன்னொரு பிள்ளை, புரியுதுங்களா? அதனால் அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ அவங்க படித்தா நமக்கு உதவ மாட்டாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க, படிக்க வைங்க. ஓகேவா மக்களே? கேமராவா இல்லைப்பா, பாருங்கள், நான் சொல்கிற கருத்தை மட்டும் கேட்டுக்கங்க. வாழ்க்கையில் படிப்பு முக்கியம். அதை சொல்கிறதுக்காண்டி தான் நான் வந்து இப்போ வந்தேன். நான் உங்களுக்கு எனக்கு வந்து லைவ் வரலாம் விருப்பமே இல்லை. இருந்தாலும் இந்த ஒரு கருத்து சொல்லி வரணும் உங்களுக்கு, புரியுதுங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி. நான் ஒரு அதாவது நான் வந்து 10th முடித்தோடனே, அப்போல்லாம் டீச்சர் ட்ரைனிங் 84, ஓகேவா? 84ல் நான் 10th முடிச்சிருக்கேன். அப்போ டீச்சர் ட்ரைனிங் ஈஸியாக 10th முடித்தோடனே கிடைக்கும். அதே மாதிரி நர்ஸ் ட்ரைனிங் 10th முடித்தோடனே கிடைக்கும். அப்படி போகிறப்ப அந்த இன்டர்வியூவில் இருக்கவர் சொல்கிறாரு, ஏம்மா இவ்வளோ மார்க் எடுத்திருக்கிற, நீ வந்து பிச்சை எடுத்தாவது படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? லைஃப் அதனால் படிப்பு முக்கியம் வாழ்க்கையில். ஓகேவா? வணக்கம் மக்களே, லைக் பண்ணுங்கள்.
இது நாய். இங்கே ஆள் இல்லைங்க, இதே வேலையில இருந்து கண்ணு கட்டிட்டார்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வணக்கம், நன்றி. இதோட முடிச்சுக்கிறேன். லைவில் நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், இதில் ஒன்றும் தெரியாது.